சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஆபாச பேச்சாளர், அவர் வந்து தமிழ்நாட்டில் அவர் பேசாத மோசமான வார்த்தைகள் இல்லை. குஷ்புவை பற்றி படுகேவலமாக பேசியிருக்கார்.
வெடிகுண்டு மாதிரி கத்தி குஷ்புவே குஷ்புவேன்னு. அது பழைய அன்னிக்காது, பழைய அண்டாவை ஏதோ எடுத்துகிட்டு போய் கலாய் பிடிச்சி அவனுங்க கூழ் காசு வச்சுங்கிறானுங்க. கலாய் பிடிக்கலன்னா அது களிமிச்சு போயிடும் அண்டா. அது.
ராதிகா அவர்களை பற்றி அதை விட மோசமாக பேசினார். ஜெயிலுக்கு அனுப்புனாங்க அவரை குஷ்புவை பேசினதில். அறுபத்தி நாலு நாள் ஜெயிலில் இருந்துட்டு வெளியில் வந்தார். வந்து மறுபடியும் பேச ஆரம்பிச்சிட்டார். அப்படிப்பட்ட ஒரு ஆபாச பேச்சாளர். ஆனால் அதை தயாநிதி மாறன் சொல்கிறாரு, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு வரம்ங்கிறார் திமுகவுக்கு.
சிறப்பாக மக்களிடையே மக்கள் மனதிலே இடம்பெற்றிருக்கிற யார் என்றால் அது நமது அருமை அண்ணன் சிவாஜி அவர்கள் தான். இன்றைக்கு யூடியூப்ல மீம்ஸ்னா அது அதிமுக அவர்கள் சரி, மோடியா இருந்தாலும் சரி, Annamalai யை கிழி கிழி கிழிக்குன்னா அவர் பேசின பேச்சை வச்சுதான் நம்ம ஆட்கள் இன்னைக்கு மீம்ஸே போடுறாங்க.
ஒரு முன்னாள் ஒரு ஒரு மத்திய அமைச்சராக இருந்தவர், முன்னாள் மத்திய அமைச்சர், இன்றைக்கி எம்பியாக இருக்கிறவர், இவ்வளவு ஆபாசமாக பேசுகிற ஒருத்தரை வந்து நீங்கள் பாராட்டி பேசுகிறீங்கன்னா உங்கள் கட்சியோட கலாச்சாரம் என்ன? தமிழ்நாட்டில் கட்சிகளை எந்த அளவுக்கு குட்டிச்சவராக்கி வச்சுருக்கீங்க? இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தாவது இங்கே பேசக்கூடிய ஆபாச பேச்சாளர்கள் மாதிரி அங்கே இருக்காங்களா? உங்கள் கருணாநிதி வெற்றி கொண்டான்னு நம்ம உங்களுக்கு தீப்பொறி ஆறுமுகம் இந்த மாதிரி ஆபாச பேச்சாளர்களை உருவாக்கி கெட்ட வார்த்தைகளில் பேச உருவாக்குனதே அவர். இன்றைக்கி வேறு எந்த கட்சியிலேயாச்சும் இந்த மாதிரி கெட்ட வார்த்தையில் பேசுகிறவங்க இருக்காங்களா? உங்கள் கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸில் இருக்காங்களா? இல்லை bjp யில் இவ்வளவு இதாக பேசுகிறவங்க இருக்காங்களா? அதிமுகவில் இவ்வளவு ஆபாசமாக பேசுகிறவங்க இருக்காங்களா? ஆபாச பேச்சாளர்னு தெரிஞ்சும் அவர்களை பாராட்டி அவர்களுக்கு விருது கொடுக்குற மாதிரி ஒரு முன்னாள் முதல் அமைச்சர் பேசுகிறாருன்னா வெக்கக்கேடான விஷயம் இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கங்க அரசியல் எவ்வளவு கேவலமாக இருக்குன்னு. வாய்க்கே வராத கெட்ட வார்த்தையை பேசக்கூடிய பேச்சாளர்களை எல்லாம் தட்டி கொடுக்கிறார்கள், பேச வைக்கிறாங்க. அவ்வளவு இதாக பேசி அவர்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. இப்படித்தான் அரசியல் அரசியல் கட்சிகள் அரசியல் தமிழ்நாட்டில் சீரழிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நல்லா படித்தவங்க மந்திரியாக இருந்தவங்களை வந்து அதுக்கு காவடி தூக்குகிறார்கள் என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய செய்தி. அடுத்த செய்தி, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெயிலு கொடுத்துட்டாங்க. முதல்ல கொடுத்த அவர் ரெடியாகி வெளியில் வர்றதுக்குள்ளே ரெண்டாவது நாளே ஹைகோர்ட்டில் போட்டு ஸ்டே வாங்கிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், எங்களை பொறுத்தவரை வழக்கு போடுங்க, குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்யுங்க. தொடர்ந்து நீங்கள் ஜெயிலில் வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அரசியல்வாதிகளை செந்தில் பாலாஜி வச்சுருக்கீங்கன்னா ரைட்டு, அவர் பண்ணணும் இதெல்லாம் அதிகம். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து கோர்ட்டு கொடுத்துருக்குன்னா உடனே ஒரே நாளில் அப்பீல் பண்ணி போகிறீங்கன்னா அதுக்கு அரசியல் ரீதியான காரணங்களில் வந்து மத்திய அரசாங்கம் நடக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் எங்களுக்கு தெரியுது. அதனால் அரவிந்த் கெஜ்ரிவால் தப்பு பண்ணியிருக்காருன்னு ஓரளவு புரியுது. அதனால தான் டெல்லியில் இருக்கிறவங்க ஏழு சீட்டிலேயே அவரை தோக்கடிச்சிருக்காங்க. டெல்லியில் இருக்கிறவங்க புரிஞ்சுட்டாங்க, அதனால் அவர் தப்பு பண்ணியிருக்காரு. இருந்தாலும் எங்களை பொறுத்தவரை தவறு நிரூபிக்கப்படும் வரை யாரையும் ஜெயிலில் வைக்கிறது நல்ல நடைமுறை ஆகாது. ஏதோ வச்சிங்க, அறுபது நாள் வச்சிங்க, தொண்ணூறு நாள் வச்சிங்க, இவரை ஏன் வைக்காமல் இருக்கீங்கன்னா செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி வந்து பல விஷயங்களை பல பேர்கிட்ட கொள்ளையடிச்சுன்னு பாவம் ஏழைகள் எளியவர்கள்ட்டெல்லாம் கொள்ளையடித்து பண்ணிட்டார். அதனால் கெஜ்ரிவால் அவர்களை வந்து கோர்ட்டே பெயில் கொடுத்துட்டாங்க. இப்போ செந்தில் பாலாஜிக்கு கோர்ட்டு பெயில் கொடுக்கல, அதனால் உள்ளே இருக்கார். அமர்வு நீதிமன்றம் இன்னும் கொடுக்கல. ஆனால் அவங்களுக்கு கெஜ்ரிவால் கோர்ட்டு பெயில் கொடுத்துட்டாங்க. உடனே அப்பீல் போய் நீங்கள் நிறுத்துனீங்கன்னா அதில் வந்து ஒரு அரசியல் பின்னணி இருக்குங்கிற மாதிரி தான் மக்கள் சந்தேகப்படுவார்கள். அதனால் நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிங்க, நீதிமன்றம் பெயில் கொடுத்தா அவங்கள விட்டுருங்க அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தில் எங்களுடைய கருத்து. இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது.